Jai Sriram. Trend Bhakti viewers அனைவருக்கும் மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாசத்துல நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்க்க போறோம். விருச்சக ராசிக்கு தனுர் மாத பலன்கள், மார்கழி மாத பலன்கள். தனுர் ராசியில சூரியன் இருக்கிறதுனால இதுக்கு பேர் தனுர் மாதம்னு பேர். சார் எங்களுக்கு எப்ப சந்திராஷ்டமம் வருது? ஜனவரி ரெண்டாம் தேதி. பரவாயில்ல, இல்லை ரெண்டாம் தேதி தானே வருது. மூணாம் தேதி, நாலாம் தேதி, இந்த மூன்று நாட்கள் வருகிறது. அதனால கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை இந்த ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி பேசிடக்கூடாது. சார் அன்னைக்கு தான் சார் சில முக்கியமான விஷயங்கள் முடிவெடுத்து வச்சிருக்கோம். அன்றைய காலகட்டத்தில் வெள்ளை விநாயகர் என்று சொல்லக்கூடிய விநாயகரை வழிபாடு பண்ணு. சார் எங்க சார் இருக்கார் அவரு? திருவலஞ்சுழின்னு ஒரு ஊர். திருவலஞ்சுழின்னு நீங்க போட்டாலே வரும். வெள்ளை விநாயகர்னு பேர். அருகம்புல் வைத்து வழிபாடு செய்யணும். அவ்வளோ தூரம் போக முடியாது சார். உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்குவதனால் அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் சில விநாயகர்கள்லாம் நல்ல விநாயகர்கள் இருப்பாங்க. சித்தி விநாயகர், புத்தி விநாயகர், சக்தி விநாயகர், செல்வ விநாயகர். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு. என்ன பழக்கம் தெரியுமா? காலையில் எந்திரிச்சு விநாயகர் பெருமானுக்கு தண்ணீர் ஊற்றி அருகம்புல் வைத்து பூஜை பண்ணுறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரர்கள். இந்த முப்பது நாள் ஏதாவது ஒரு விஷயத்தை, நல்ல வேலை, நல்ல வெளிநாடு வேலை, இதெல்லாம் நடக்கணும்னா எனக்கு கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு. இன்னும் சில பெரிய பெரிய கோவில்லாம் கூட தண்ணி ஊத்துற விநாயகர்னே ஒரு விநாயகர் இருக்கார். அந்த விநாயகரை வழிபடுவதனால் நல்ல நன்மைகள் நடைபெறும். சரி, ரைட்டு. இப்ப இந்த ரெண்டாம் இடத்துல பத்து குடையவன், பத்து தாங்க தொழில், ரெண்டு தான் வருமானம். பத்து குடையவன் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் தொழில் நன்றாக இருக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும், மனதில் இருந்து வந்த கலக்கங்கள் தீரும், எதிர்காலத்தில் நல்ல நன்மைகள் செய்யக்கூடிய முழு முயற்சிகளை இந்த மார்கழி மாசத்துல செய்யலாம். நீங்க புதிய புதிய திருப்பங்கள் ஏற்படும். நேத்தெல்லாம் இருந்தாலும் ஒன்றும் சரியில்லைங்க, என்னன்னே தெரியலைங்க அப்படிலாம் இருந்ததெல்லாம் மாற்றத்திற்கு ஏற்படுத்தும் இந்த மார்கழி மாதத்தில். வெகு சீக்கிரத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய அற்புதமான காலகட்டம் குரு பகவானினுடைய அருளால் மிகச் சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான தகவல் என்னன்னு கேட்டா, இந்த மார்கழி மாசத்தில் ஒரு நல்ல பல்க் வருமானம். பல்க் வருமானங்கிறது ஒவ்வொருத்தரை பொறுத்து இருக்கு. கோடிக்கணக்கா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. உனக்கு எது பல்க்கு? ஒருத்தனுக்கு தினமும் ஆயிரம் ரூபா கிடைக்குது, அவனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கிடைச்சா பல்க். டெய்லி பத்தாயிரம் ரூபா கிடைக்குது, அவனுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைச்சா பல்க். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு இந்த மார்கழி மாசத்தில் ஒரு பல்க்கு பணம். எப்பயுமே உங்களுக்கு நூறுரூவா கொடுக்குறவர் இரநூறுவா கொடுத்தா பல்க். இதை நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. பல்க்குனாலே கோடி, இது சாத்தியமான்னு தெரியல. அது மாதிரி சில விஷயங்கள். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான பணத்தை சேர்ப்பதற்கு வாய்ப்புகளை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். Trend Bhakti வியூவர்ஸ் அனைவருக்கும் இந்த மார்கழி மாத ராசி பலன்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nalla neram nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.